வணக்கம், ஓம் நமச்சிவாய. இந்த ஆன்மீக சுற்றுலா முதல் பகுதியில் நாங்கள் எந்த கோயிலுக்கெல்லாம் போனோம், மற்ற எந்த இடங்களுக்கு போனோம் என்பதை பார்த்தோம். இந்த முதல் பகுதியை நீங்கள் இதுவரை பார்க்கலன்னா ஆன்மீகம் என்ற பிளேலிஸ்ட் இருக்குது. என்னுடைய சேனலுக்குள்ளே போனீங்கன்னா ஆன்மீகம் என்ற பிளேலிஸ்ட், அதில் போனீங்கன்னா இந்த முதல் பகுதியுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த வீடியோவுடைய இறுதியில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ஐகான் வரும். அந்த ஐகானை டச் பண்ணிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு பகுதி ஒன்று காமிக்கும். சரி, இந்த பகுதியில் நாம் முழுக்க முழுக்க சதுரகிரி பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க சதுரகிரிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சதுரகிரி மலையை பற்றி சில வருடங்களுக்கு முன்னாடி என்ன கேட்டிங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இந்த சதுரகிரி மலையை குடும்பத்தோடு சில தடவை போய் சுவாமியை வழிபட்டுட்டு வந்த என்னுடைய நண்பர் செல்வகுமார் இந்த பயணத்தை பற்றியும் இந்த சதுரகிரியை பற்றியும் பல தடவை எங்ககிட்ட பேசியிருக்கிறார். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கும் அந்த ஆர்வம் அதிகமாகி நிச்சயமாக அடுத்த தடவை நீங்கள் போனீங்கன்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் கூடி பேசி ஒரு நாள் இந்த பயணத்தை முடிவு பண்ணி நாங்கள் இந்த பயணத்தை வெற்றிகரமாக போயிட்டு வந்திருக்கிறோம். அதனால் எனக்கு இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய போவதற்கே காரணமான செல்வகுமாருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மற்ற நண்பர்கள், இந்த பயணத்தில் பங்கு எடுத்த மற்ற நண்பர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா இவங்க எல்லாம் இருந்ததுனால தான் இந்த ஆன்மீக பயணம் வெறும் ஆன்மீகமாக மட்டும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான உபயோகமான ஒரு நல்ல பயணமாக அமைஞ்சது. சரி, இப்போ சதுரகிரி மலை ஏறலாமா?
பதிமூணு பேர் மலை ஏற ரெடி ஆகிட்டோம். கீழேயே இந்த கொம்பு விற்கிறாங்க, அதை வாங்கிக்கோங்க, ரொம்ப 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 முக்கியம். தாணிப்பாறை மலையுடைய அடிவாரம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து இந்த தாணிப்பாறை இருபது கிலோமீட்டர்ஸ் இருக்கும். நாங்கள் ஐந்து மணி அளவில் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். ஆனால் ஆறரை மணி அளவில் தான் மேலே ஏறுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. பஞ்சமுக விநாயகரை கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பித்தோம்.
முதல் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பிள்ளையார் கோயிலும் அடுத்ததாக காளியம்மன் கோயிலும் வருது. பைரவரும் இருக்கார்.
கோயிலை அடைய பதினான்கு கிலோமீட்டர் நாம் இப்போ நடக்கணும். திரும்பவும் இறங்கிறதுக்கு பதினாலு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட மூவாயிரம் அடி உயரம் ஏற போகிறோம்.
விடியற்காலை ஏழு பத்து.
பௌர்ணமி அமாவாசை தினங்களிலும் அதற்கு முன் பின் ஒரு நாட்கள் மட்டுமே இங்கே ஏற அனுமதி தராங்க.
போகலாமா?
இரு இடங்களில் ஆற்றை கடக்கணும். மழை காலத்தில் அதனால தான் இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம், அனுமதி கிடையாது. இந்த ஆற்றுல குளிச்சுட்டும் நாம் மேலே போகலாம்.
இந்த மலைப்பாதையில் இருபது சதவீதம் தான் சுலபமாக இருக்கும். மற்ற எண்பது சதவீதம் வழுக்கு பாறைகளும் பெரிய பெரிய கற்களும் பாறைகளும் நீரற்ற ஆற்றுப்படுகைகளிலும் தான் நம் பயணம் இருக்கும். இங்கே வர்றதுக்கு ஒரு மாதம் முன்னிருந்தாவது நடைப்பயிற்சியையும் படியேறும் பயிற்சியையும் காலுக்கு வலு சேர்க்கும் பயிற்சியையும் எடுக்கிறது நல்லது.
இதுதான் வழுக்குப்பாறை.
சுவாச பிரச்சனையும் காலில் பிரச்சனை இல்லாத எந்த வயதினரும் வரலாம். சிறுவர்கள் வந்தால் பெரியவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்கள கண்காணிக்கணும். இந்த பாதையை நிறைய பெயர் வச்சு அங்கங்கே அழைக்கிறாங்க. அது மூலமாக தான் நாம் எங்கே இருக்கிறோன்றதை அடையாளப்படுத்திக்க முடியும்.
இதுல இருந்து தான் ஏறி வந்தோம். ரிஸ்கி, பார்த்து வரணும்.
நல்ல கிரிப்பான சோல் இருக்கிற சாண்டல் செருப்பு தான் ரொம்ப இந்த மலை ஏறுறதுக்கு ஏற்றது. ஏறும்போது எந்த வெயிட்டும் வச்சுக்காதீங்க. கூலர்ஸ், கொஞ்சம் மாத்திரைங்க, ஒரு அரை லிட்ரு தண்ணி பாட்டில் போதுமானது. மற்ற எல்லாமே உங்களுக்கு ஜூஸ், இன்னும் நிறைய தண்ணி வாங்கணுன்னா கூட வழி நெடுகிலும் கடை இருக்குது, வாங்கிக்கலாம். ஆனால் நிறைய செலவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி, ஜூஸ், ஸ்நாக்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
இல்லை வாங்க உட்காருங்க.
ஏன்னா மலை ஏற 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 இதனுடைய விலைகள்லாம் அதிகமாயிட்டே இருக்கும். ரொம்ப ஓரத்தில் புதர்கள் எல்லாம் போய் உட்காரக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு பாம்பையும் பார்த்தோம்.
டிஷர்ட் மேல ஜர்க்கின், பேக், ஜீன்ஸ், ஷூ. வரும்போது பார்த்தா கட் பண்ணி ட்ரௌசர்.
என்ன?
அந்த டிஷர்ட் தூக்கி யாருக்கா தானமாக கொடுத்துடலாம்னு பார்த்தேன்.
விடியற் காலையிலேயே நாம் மலை ஏற ஆரம்பித்தாதான் இருட்டுறதுக்குள்ளே கீழே அடிவாரத்துக்கு வர முடியும். அதுதான் நல்லது. இருட்டிடுச்சுன்னா மலை இறங்குறது ரொம்ப அபாயகரமானது. ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைக்கணும், இல்லைன்னா நிச்சயமாக விழுந்துருவோம். அது மாதிரி ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் சரிவு, பள்ளத்தாக்கு. அதனால் ரொம்ப ஓரமாகவும் போகக்கூடாது, பார்த்து நடக்கணும்.
நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அந்த
அங்க யார் விஜய்?
விஜய் விஜய் கை காட்டுங்க.
விஜய் ஏதோ யோக நிலையில இருக்க போல இருக்கு.
இங்க காட்டுங்க சார்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
சூப்பரா ஃபீல் பண்றோம்.
ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருப்போம்ப்பா?
ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்துரும்.
ஏழு கிலோமீட்டர்.
ஃபார்ட்டி பர்சன்டேஜ்.
ஆறு கிலோமீட்டர் வந்துரும்.
ஏழு கிலோமீட்டரில் நான் சட்டையை திறந்தேன். அடுத்த க- என்ன திறப்பனோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுகிறேன்.
என்ன எல்லார் கையிலையும் இந்த ரோஸ் கலர் பையன்னு நீங்கள் பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லை, அடிவாரத்திலிருந்து கற்களை மேலே கொண்டு போய் சேர்க்க சொன்னாங்க. ஏன்னா சந்தன லிங்கனார் கோவில் பணிகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் நாங்கள் எல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கற்களை மேலே எடுத்துகிட்டு போனோம். ஜல்லி கற்கள் இருவருக்கு ஒரு பையன்னு மாறி மாறி தூக்கிட்டு போனோம்.
இந்த இரட்டை லிங்கனார் கோவிலுக்கு வந்தால் நாம் பாதி தூரத்தை வந்து அடைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். மலை மேலே கோவில் கிட்ட மண்டபங்கள் இருக்குது, தங்கவும் முடியும். ஆனால் பெண்கள் தங்குவது அவர்களுக்கு எந்த அளவுக்கு சௌகரியமாக இருக்கும்னு தெரியல. ஆண்கள் தங்கலாம்.
ஒரு மோர் சாப்பிட்டுட்டு திருப்பி கிளம்பியாச்சு.
மதியம் ஒரு மணிக்கு மேலே இந்த மலை ஏற அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நாலு மணிக்கு மேலே, மாலை நாலு மணிக்கு மேலே மலையிலேருந்து கீழே இறங்கவும் அனுமதி கிடைக்காது.
ரெண்டே கால் மணி நேரமாக நடந்திருக்கிறோம். இப்போ மணி ஒரு ஒன்பது இருபது கிட்ட ஆகுது.
நிறைய குரங்குங்க இருக்கும். உங்களுடைய தின்பண்டங்கள் ஏதாவது இருந்தால் அதை பிடுங்க பார்க்கும். நீங்கள் வச்சுருக்க கொம்பு தான் அதுக்கு பதில் சொல்லணும். குரங்கை தவிர ஒரு பாம்பையும் ஒரு பெரிய கீரியையும் நான் பார்த்தேன். தொட்டா சினுங்கி பாருங்கள், தொட்டவுடனே எப்படி சுருங்குது, சினுங்குது. பக்தர்கள் வர மாதத்தில் இந்த ஆறு நாட்களை தவிர மற்ற நாட்கள்லாம் இங்கே யானை, சிறுத்தை, கரடி போன்ற பல மிருகங்கள் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோன்னு அங்கே கடை வச்சிட்ருக்கவங்க சொன்னாங்க.
ஏய், சருவில் கால் வைக்கிறேன். ஓஹோ, இங்கே நல்லா டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குல்ல? கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்திருக்கோம். இன் எவ்வளோ மணி நேரம்ப்பா? Three hours. Three hours.
வயதான ஆண்களும் பெண்கள் கூட நிறைய பேர் மலை ஏறுறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
வருது பாரு ஒன்று.
என்ன விஷயம்னா, ஒருத்தருடைய வாழ்க்கை முறை தான் அவங்களுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்குதுங்க.
எல்லாம் பார்த்துட்டு ஓடியாது.
இதுதான் பல அடி கருப்புசாமி சன்னதி.
பலாரம்.
தொண்ணூறு சதவீதம் நாம் மலை ஏறியாச்சு. இதுதான் வலது பக்கத்தில் இருக்கிற சுந்தரலிங்கனார் கோவில். சுந்தரலிங்கனாரை தரிசிச்சுட்டு அவருக்கு வில்வ மாலை சாத்திட்டு இடது பக்கம் இருக்கிற சந்தனலிங்கனாரை பார்க்க நடந்துட்டுருக்கேன். இதுதான் சந்தனலிங்கனார் சன்னதி. களைப்பின் உச்சத்திலும் அதே சமயம் பக்தியின் ஆழத்திலும் நான் மூணு மணி அளவில் மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏறுவது மூச்சு மட்டும்தான் வாங்குகிற ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் இறங்கிறது தான் அதை விட சிரமமாக இருந்தது. காலில் முழு அழுத்தமும் கொடுக்கறதுனால கால் வலி ஆரம்பிச்சிட்டது.
அதே மாதிரி விரல்களிலும் குதிக்காலும் வலி ஏற்பட்டது. கடைசி ஒரு அரை மணி நேரம் இருட்டில் நடக்க வேண்டியதாக போச்சு. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஏன்னா வழியே தெரியல. எங்களுடைய செல்ஃபோன் வெளிச்சத்தில் தான் இறங்கிட்டு இருந்தோம். வழுக்கு பாறைகளில் கூட அந்த மாதிரி தான் இறங்கணும். ரெண்டாவது, மக்கள் நடமாட்டம் ரொம்ப வெகுவாக குறைஞ்சிட்டது. எந்த நேரத்தில் எந்த மிருகம் வருமோ என்ற ஒரு பயமும் கூட. ஆனால் ஈசனின் அருளால் வெற்றிகரமாக அடிவாரம் வந்து சேர்ந்தோம். அது மட்டும் இல்லை, பௌர்ணமி நிலவின் அழகோடும் துணையோடும்.
நன்றி. இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த எல்லா முக்கியமான தகவல்களையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக அதற்கு பதில் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மற்ற வீடியோக்களுக்கு என்னுடைய சேனலுக்குள்ளே ஆன்மீகம் என்ற ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மற்ற வீடியோக்களும் கிடைக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.